ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடமே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜனவரி 25 முதல் 31 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திரன் பொறுத்தவரையிலையும் 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் இந்த கடகத்துக்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன பாருங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார், அது மைனஸு தான். குடும்பஸ்தானத்தில் கேது இருந்தால் குடும்பத்தை சுருக்குவார். குடும்பத்தில் சுருக்குவார்னா என்ன, ஒரு டிக்கெட்டு சண்டை போட்டு அவங்க வீட்டுக்கு போயிடும், இல்லை குடும்ப உறுப்பினர்கள் சண்டை போட்டுன்னு போயிடுவாங்க. இப்படி குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு வரும். இந்த ராசியில் புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. அதே நேரத்தில் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி என்பவர்கள் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருக்கணுங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சக்ஸஸ் ஆனால் சந்தோஷம்தான், ஆனால் ஏதோ ஒரு வார்த்தையால் பிரச்சனையாகி அதில் பாதாளத்தில் போகக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடாது இல்லையா? தொழிலில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, அதனால் ஒரு சொல்லால் பிரச்சனை வரக்கூடாது. இதனால் காத்து வந்திருக்கக்கூடிய இமேஜ் ஸ்பாயில் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை. அதனால் உண்பதற்கு மட்டும் வாயை திறங்க, மற்ற விஷயத்துக்கு மௌனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் பாதி பிரச்சனை அதிலேயே சால்வ் ஆகிடும். மற்றபடி மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகள் பாவம், வீரிய தைரிய வீரிய ஸ்தானத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் ஒரு தைரியம் இல்லாமல் செயல்படுவீர்கள். செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும்.
அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அவங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. மூணாம் இடம் வலுவு, அதாவது சனி பார்வை இருப்பதால் பிரச்சனையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எடுத்தமா ஒரு காரியத்தை முடிச்சமான்னு இருக்காது இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு. ஆனாலும் கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பாருங்க, குரு 12இல் இருந்தாலும் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். அவர் 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். இப்போ நல்லவர் நல்ல இடத்துல இருக்கிறது, 4ஆம் வீட்டை குரு பார்ப்பது என்பது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்பவே நல்லா நடக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். யாரெல்லாம் வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்ட துறவு வாங்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வாங்க முடியுங்க. அட்லீஸ்ட் ஒரு டூ வீலரை மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி 4ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால், சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால் வீட்டை பெயிண்ட் பண்ணுவீங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, மாடுலர் கிச்சன் இதெல்லாம் ஏற்பாடு இதெல்லாம் பண்ணி வீட்டை அலங்காரம் பண்ணக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்குகிறது. 5க்கும் 10க்கும் உடையவர் 7ஆம் இடத்தில் இருந்து செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையாக தன்னுடைய வீடு 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 10க்குடையவன் 10ஐ பார்க்கிறார் என்று சொன்னால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், ரசாயனத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவு, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் பொற்காலம். வேலை வாய்ப்புகள் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பட்டம் பதவிகள் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த அரசு உத்தியோகமாகட்டும், செவ்வாயினுடைய ஆதிக்கம் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், தரகர்கள், புரோக்கர்கள், இப்படி சொல்கிறோம் இல்லையா, நிலம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம், அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் என்று சொன்னால் மிகையாக. 2ஆம் இடத்த அதிபதி சூரியன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதனோடு பாக்கியா, அதாவது யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அமர்ந்திருப்பது என்பது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், பெண்களால் ஆதாயம், நண்பர்களால் ஆதாயம், சகோதரர்களால் ஆதாயம், அரசாங்க ஊழியர்களுக்கு நன்மைகள் நடக்கும், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமல்ல, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் விளங்கப் போகிறது. 8ஆம் இடத்தில் ராகு இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பது, யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் போகலாம். வெளிநாடு போய் சம்பாத்தியத்துக்காக போகிறவங்களுக்கும் சரி, சொந்த தொழிலுக்கு போனாலும் சரி, இல்லை கல்வி உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்க முடியும். 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். தந்தையினுடைய தொழிலில் பிரச்சனைகள் வரும். இருந்த போதிலும் நீங்கள் அவரு தந்தைக்கு நிழலாக இருந்து ஒத்துழைப்போடு இருந்து செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. இளைய சகோதரம், மூத்த சகோதரம் யாராக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வாரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு நிச்சயமாக ஏற்படும். மற்றபடி தொழிலில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்கிரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைக்கும். இதில் பாருங்க, 9 குடையவன் குரு 12இல் இருக்கிறார். ஸோ அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் போக முடியும். குரு 12இல் இருப்பது என்பது செலவினங்களை காட்டினாலும் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கேது 2இல் இருப்பதால் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 சொல்லுங்க. ராகு 8ல் இருந்து குரு பார்க்கிறார், இருந்தாலும் ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஒரு 1008 தடவை சொல்லுங்க. கேதுவுக்கு 1008 தடவை, ராகுவுக்கு ஆயத்திருந்தெல்லாம் சொல்லுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. குடும்பம் அதாவது தொழிலில் வளர்ச்சி இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். மற்றபடி செலவினங்கள் வரக்கூடிய காசு பணத்துக்கு செலவு காத்துட்டு, ஆனால் சுப செலவாகத்தான் இருக்க போகிறது. மற்றபடி தொழில் உத்தியோகத்தினுடைய நிலை சிறப்பு தான். இது டென்ஷன் இருந்தாலும் சந்தோஷம்தான் மிக அதிகமாக இருக்க போகிறது. ஏன்னா ரெண்டில் கேது இருக்கிறது டென்ஷன் தான். ஆனால் நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அஞ்சு குடையவன் தான் சந்தோஷத்தை தரக்கூடியவர். குலதெய்வ வழிபாடு, பெரியவருடைய ஆசீர்வாதம், ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைத்து இந்த வாரம் மிக சிறப்பாக உன்னதமாக விளங்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.